Pandianstore serial next எபிசோடுக்கு review பார்க்கலாமாங்க. இங்கே சக்திவேலுமே இங்கே கோமதி வீட்டில் உட்காந்துக்கிட்டு நம்ம எதனா ஒரு பிரச்சனை பண்ணி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்துக்கிட்டு இருக்காரு. இங்கே கதிரையுமே பார்த்துட்டு நீ எப்படி ராஜியை கூட்டிகிட்டு வரலாம், நீ கூட்டிகிட்டு வந்ததுனால இந்த ஊர்லேயும் சரி இங்கே எங்கேயுமே எங்களால் போக முடியல, இதுதான் இந்த விஷயத்தினால நாங்கள் அசிங்கப்பட்டுக்கிட்டு தான் இருக்கோம், இதுவரையுமே நாங்கள் அசிங்கப்பட்டுக்கிட்டு தான் இருக்கோம், அந்த அவமானம் எங்கள் மனசை விட்டு எப்போவுமே போகாது அப்படின்னு மாதிரியுமே இங்கே சக்திவேல் சொல்லிக்கிட்டு இருக்காரு. உடனே இங்கே பாண்டியனும் ரொம்பவே கோவமாகவும், எங்க இது மாதிரி பேசுகிற வேலையெல்லாம் வச்சுக்காதீங்க, நீங்கள் இது மாதிரி பேசுறதுனா உங்களை நாங்கள் இந்த வீட்டுக்கே கூட்டிருக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாண்டியன் சொல்லிடுறாரு. இதை பார்த்து இங்கே முத்துவேலும் சக்திவேலும் பயங்கர கோவமாகவும் அங்கே சாப்பாடை விட்டுட்டு எழுந்துமே எழுந்துடுறாங்க. உடனே இங்கே சக்திவேலுமே இந்த கேவலமான குடும்பத்தில் நாங்கள் பொண்ணு கொடுத்துருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சா ரொம்பவே அசிங்கமாக இருக்குது, நாங்கள் கொடுக்கல, இவங்களே இழுத்துட்டு ஓடி இருந்துடுறாங்க, இதெல்லாம் ஓடுகாலி குடும்பம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சக்திவேல் பயங்கரமாக இங்கே பாண்டியன் குடும்பத்தை அசிங்கப்படுத்தி பேசிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் இங்கே கோமதியுமே, அண்ணா எதுவுமே பிரச்சனை வேணாண்ணா, நீங்கள் ரொம்ப நாள் கழிச்சு இந்த வீட்டுக்கு வந்திருக்கீங்க, ரொம்ப எல்லாருமே சந்தோஷமாக இருக்கும், நீங்கள் இந்த சந்தோஷத்தை எல்லாருமே கெடுத்து விட்டுறாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு கெஞ்சிக்கிட்டு இருக்காங்க இங்கே முத்துவேலுக்கிட்டையும் சக்திவேலுக்கிட்டையும். ஆனால் இதெல்லாம் எதுவுமே கேட்காம இங்கே சக்திவேலும் முத்துவேலும் பயங்கரமாக திட்டிக்கிட்டு இருக்காங்க. அதுவும் இல்லாமல் அசிங்கமாக படுத்திக்கிட்டு இருக்காங்க. இங்கே கதிருமே இங்கே ராஜி வந்து கூட்டிகிட்டு வந்திருப்பாரு. ராஜிக்கும் கதிர்க்கும் வந்து கோயிலில் வச்சு இங்கே கோமதி தான் கல்யாணம் பண்ணியிருப்பாங்க. அந்த விஷயத்தை பற்றி இவங்க எல்லாருமே போ சண்டை போட்டுக்கிறத பார்த்த கோமதியுமே நம்ம இந்த விஷயத்தை மறைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு, அண்ணா இங்கே எல்லா பிரச்சனைக்குமே காரணமே நான் தானே, நாங்கள் ராஜிக்கும் இங்கே கதிர்க்கும் கல்யாணம் பண்ணி வச்சது நான் தானே அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கோமதி சொல்லிடுறாங்க. கோமதி சொன்னதை பார்த்து இங்கே சக்திவேல் முத்துவேல் அப்பத்தா இங்கே பாண்டியன் சொல்லிட்டு இவங்க எல்லாருக்குமே பயங்கரமாக சேக்கு. உடனே இங்கே பாண்டியனுக்கு பயங்கர கோவமாயிடுது. அங்கே கோவமாக தான் நின்றுக்கிட்டு இருக்காங்க. அதுவும் இல்லாமல் இங்கே சக்திவேல் முத்துவேல் எல்லா வே வேலைக்கும் நீ தான் காரணமாக, எங்கள் குடும்பத்தை ஏற்கனவே அசிங்கப்படுத்துவதும் இல்லாமல் இங்கே ராஜியை உங்கள் வீட்டுக்கே கூட்டிகிட்டு வந்து எங்களை அசிங்கப்படுத்திட்டு இல்லை, இதுக்கு மேலே இந்த வீட்டில் எங்களுக்கு என்ன வேலை அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சக்திவேல் முத்துவேல் வந்து கோவமாக வெளியே போயிடுறாங்க. வடிவு மாதிரியும் இங்கே சக்திவேலை முத்துவேலை இழுத்து பிடிக்கிறாங்க. அப்பயுமே பார்த்தீங்கன்னா நீங்களும் வாங்க அப்படின்ற மாதிரியுமே கூட்டிகிட்டு போயிடுறாங்க. அப்பத்தாக்கு பயங்கர வருத்தமாகவும், கோமதி என்ன கோமதி இந்த மாதிரி டைமில் இது மாதிரி ஒரு விஷயத்த சொல்கிறதா, நீ பொறுமையாக இருந்திருக்கலாம்ல, என்ன பண்ணிக்கிட்டு இருக்க கோமதி, எனக்கு ஒன்றுமே புரியல, எல்லாருமே சந்தோஷமாக இருக்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கொஞ்சம் சந்தோஷமாக இருந்துச்சு, அந்த நிம்மதியுமே இப்போ போயிடுச்சு அப்படின்ற மாதிரியுமே சொல்லிட்டு அங்கேருந்து அப்பத்தாவுமே கிளம்பிட்டுறாங்க. அதுக்கப்புறம் பாண்டியனும் அங்கே நின்றுக்கிட்டு பயங்கர கோவமாகவும் நின்றுக்கிட்டு இருக்காங்க. உடனே கோமதியும், எங்க என்னை மன்னிச்சிக்கோங்க, ஏதோ நாங்கள் எதர்ச்சியாக தெரியாமல் அது மாதிரி ஒரு விஷயம் நடந்தது தான், நான் ஏதோ தே இது மாதிரி பண்ணணும் அப்படின்றதெல்லாம் இல்லை, ஏதோ இவங்க ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா தவிச்சு வந்து நின்றாங்க, அதனால தான் நான் பண்ணி வச்சேன் இவங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம் அப்படின்ற மாதிரியுமே இங்கே கோமதி சொல்கிறாங்க. இதை கேட்ட பாண்டியனுமே, ஒரு புருஷங்கிட்ட நீ மறைச்சது ரொம்பவே தப்பு, இதுக்கு மேலேயுமே நான் உங்ககிட்ட பேச விரும்பலை, நம்ம ரெண்டு பேருக்கும் இடையில விரிசல் விழுந்துச்சுன்னா அது மறுபடியும் ஒட்ட வைக்கிறது ரொம்பவே கஷ்டம் அப்படின்ற மாதிரியுமே பாண்டியன் சொல்லிட்டுறாரு. அதுக்கப்புறம் நீ இதுக்கு மேலேயுமே என்கிட்ட ரொம்பவே மறைச்சி வச்சுட்டு இருந்திருக்க, மயிலுக்கும் உனக்கும் எந்த வித்தியாசமும் இல்லை அப்படின்ற மாதிரியுமே மயில் வந்து கம்பேர் பண்ணி பேசிக்கிட்டு இருக்காங்க. மயிலை கம்பேர் பண்ணதும் இங்கே பாண்டியனுக்கு சாரி இங்கே கோமதிக்கு பயங்கர கோபமாயிடுது. உடனே இங்கே எங்க நீங்கள் மயிலை பற்றியெல்லாம் எங்ககிட்டலாம் பேசிக்கிட்டு இருக்காதீங்க, இங்கே இவங்க ரெண்டு பேரும் நல்லா தானே இருக்காங்க, நான் ஏதோ தெரியாமல் அது மாதிரி ஒரு விஷயத்த பண்ணிட்டேன், இவங்க ரெண்டு பேருக்குமே ரெண்டு இது பிடிச்சிருக்கு, அதனால நான் இந்த கல்யாணத்தை பண்ணி வச்சேன். பேசுறதெல்லாம் எனக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்குங்க அப்படின்ற மாதிரியுமே இங்கே கோமதி சொல்லிடுறாங்க. கோமதி சொன்னதை கேட்டதும் இங்கே பாண்டியன், கோமதி நீ என்ன சொன்னாலுமே நீ பண்ணது மிகப்பெரிய தப்பு, நீ பண்ணதுக்கு நான் உன்னை என்ன பண்ணணும்னு சொல்லிட்டு எனக்கு பயங்கரமாக கோவமாக இருக்குது, அதுவும் மேலே நீ இந்த வீட்டிலே இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டுறாங்க. இதெல்லாம் கேட்ட இங்கே கதிர், செந்தில், மீனா, ராஜி, அரசி, இங்கே ப பழனிவேலுன்னு சொல்லிட்டு இவங்க எல்லாருக்குமே ரொம்பவே கோபமாகவும் இருந்துச்சு. ஆனால் இப்போ ரொம்பவே வருத்தமாகவும் இருக்குது. பாண்டியன் எடுத்த முடிவில் இவங்களுக்கு எல்லாருக்குமே ரொம்பவே வருத்தமாக இருக்குது. அதுவும் இல்லாமல் பாண்டியன் யார் சொன்னாலுமே கேட்க மாட்டார். பாண்டியன் எடுத்துட்டா அதை செஞ்சு தான் ஆகணும் அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். அதுக்கப்புறம் இங்கே கோமதி கிட்ட வீட்டை விட்டு வெளியே போ அப்படின்னு சொல்லிட்டு சொன்னதும் கோமதி பயங்கரமாக அழுறாங்க. எங்க நான் ஏதோ தெரியாமல் இது மாதிரி ஒரு தப்பு பண்ணிட்டேன், அவங்க ரெண்டு பேருக்கும் பிடிச்சிருந்துச்சு, அதனால இந்த கல்யாணத்தை நான் பண்ணி வச்சுட்டேன். நான் இப்போவும் சொல்கிறேன் பாருங்க, நான் எதர்ச்சியாக தான் இது நடந்துச்சே தவிர நான் இதை பிளான் போட்டு வச்சு நான் இந்த கல்யாணத்தை பண்ணலை அப்படின்ற மாதிரியுமே இங்கே கோமதி சொல்கிறாங்க. ஆனால் இதெல்லாம் கேட்காம இங்கே பாண்டியனும் பயங்கரமாக இங்கே கேட்க முடியாத வார்த்தையெல்லாம் சொல்லி இங்கே கோமதியை பயங்கரமாக அசிங்கப்படுத்தி, நீ இதுக்கு மேலே இந்த வீட்லேயே இருக்கக்கூடாது, நீ இவ்வளோ பெரிய தப்பு பண்ணவ, என்கிட்ட இருந்து இந்த உண்மையை மறைச்சவ இந்த வீட்லேயே இருக்கக்கூடாது, அங்கே மயிலு தான் இங்கே சரவணனோட வாழ்க்கையை நாசம் பண்ணிட்டு போயிட்டா அப்படின்னு சொல்லிட்டு நினச்சா நீயும் அவளை மாதிரியே எல்லா விஷயத்தையும் மறைச்சி வச்சு எங்களை கஷ்டப்பட்டுட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கோமதி கிட்ட பாண்டியன் பயங்கரமாக திட்டிக்கிட்டு இருக்க. உடனே அரசியும், அப்பா எதுக்காகப்பா கோவப்பட்டுக்கிட்டு இருக்க, அம்மா ஏதோ தெரியாமல் இது மாதிரி ஒரு நல்ல விஷயத்தை தான் பண்ணியிருக்கு, அம்மா ஏதோ தெரியாம தான் அப்பா பண்ணியிருக்கோம், நீங்கள் அம்மாவை திட்டாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே அரசியுமே சொல்கிறாங்க. உடனே எங்கள் பாண்டியனும், அரசி நீ ஓரம் போய் நில்லு, இவ உனக்கு எதுவுமே தெரியாது, இவ இந்த விஷயத்த மறைச்சது மிகப்பெரிய தப்பு, இவளை நான் இப்படி இப்படியே விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாண்டியனும் பயங்கரமாக இங்கே கோமதியை திட்டிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் இங்கே கோமதியுமே அழுதுகிட்டு, எங்க இதுக்கு மேலே நான் இந்த வீட்டில் இருக்க போகிறதில்ல, நீங்கள் சொல்லிட்டீங்கல்ல, நான் இந்த வீட்டை விட்டு கிளம்ப போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே கோமதியுமே பேக்கை தூக்கிட்டு கிளம்புறாங்க. உடனே இதெல்லாம் பார்த்த செந்தில், கதிர், மீனா, ராஜின்னு சொல்லிட்டு இவங்க எல்லாருமே அத்தை போகாதீங்க அத்தை அப்படின்னு சொல்லிட்டு இங்கே மீனாவும் ராஜியும் கெஞ்சுறாங்க. அதெல்லாம் கேட்காம இங்கே கோமதியுமே அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன, இங்கே பாண்டியன் யாருமே அங்கே கோமதியை நிற்க வைக்காதீங்க, அவளை இங்கே நிற்க வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் எல்லாருமே நினச்சிட்டிங்கன்னா நீங்களும் அவங்க கூடயே சேர்ந்து கிளம்பிடுங்க, எனக்கு யாரும் வேணாம், யாரை நம்புறதுன்னு சொல்லிட்டு எனக்கு யாரை நம்புறதுன்னு சொல்லிட்டு எனக்கு கொஞ்சம் கூட தெரியல, ஏன்னா உங்களெல்லாம் நம்பி நம்பி நாசம் போனது தான் மிச்சம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாண்டியன் சொல்லிட்டுறாரு. அதுக்கப்புறம் இங்கே முத்துவேல் சக்திவேல்னு சொல்லிட்டு வீட்டுக்கு போயிட்டு அந்த பா கோமதி நம்மளை ஏற்கனவே அசிங்கப்படுத்துனதும் இல்லாமல் அவள் தான் பிளான் போட்டு ராஜையை அவங்க பையனுக்கு கட்டி வச்சிருக்கா, அவளை செலவு இல்லாமல் முடிச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் போட்டு தான் இது மாதிரிலாம் பண்ணியிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சக்திவேலுமே முத்துவேலுக்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்க முத்துவேலுக்கு பயங்கரமாக கோவமாக இருந்துச்சு இங்கே பாண்டியன் மேலே கோ இது கோமதி மேலன்னு சொல்லிட்டு. ஆனால் இப்போ இன்னுமே கோவம் ஆயிடுச்சு. ஏற்கனவே முப்பது வருஷமாக பேசாமல் இருந்தாங்க. இதுக்கு மேலே எத்தனை வருஷம் இவங்க பேசாமல் இருப்பாங்களோ. ஆனால் இங்கே அப்பத்தா தான் இடையில மாட்டிக்கிட்டு ரொம்பவே வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. இந்த ரெண்டு குடும்பமும் பார்த்தீங்கன்னா சண்டை போட்டு பிரிஞ்சு இருக்கிறத பார்த்துக்கிட்டு இங்கே அப்பத்தாவால் இங்கே இருக்க முடியல. அதே மாதிரி தான் இங்கே வடிவும் மாரியும் இவங்க ரெண்டு பேருமே இன்னும் தெரியாத மாதிரி தான் நின்றுக்கிட்டு இருக்காங்க இவங்க. ஏன்னா இவங்க சொல்கிறதே இங்கே முத்துவேலும் சக்திவேலும் கேட்கறது கூட கிடையாது. ஆனால் இங்கே குமாருமே சக்திவேலுக்கிட்ட, அப்பா விடுங்கப்பா, முடிஞ்சு போன விஷயத்த நம்ம பேசி பெருசு பண்ண வேணாம். ஏன்னா இப்போ அவங்க வீட்டில் என்ன பிரச்சனை நடந்திருக்கு இருக்குமோ, ஏன்னா நம்ம நம்ம மனசில் இருந்ததை நம்ம அங்கே சொல்லிட்டோம். நம்மளுக்கு எவ்வளோ பெரிய அசிங்கம் இருந்தாலுமே நம்ம பேசினா அந்த அசிங்கமெல்லாம் போக போகிறதில்ல. நம்ம இப்படி விடுறது தான்ப்பா நல்லது. நீங்கள் எதுக்கு இப்போ கத்திக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் குமாருமே சொல்கிறாங்க. ஏண்டா நீ நீ உனக்கு தெரியுமாடா நாங்கள் கஷ்டப்பட்டது? இப்போ சும்மா இப்போ வெளியில் போயிட்டு வந்தால் கூட அவங்க பண்ண தப்புக்கு இந்த ஊரெல்லாம் என்ன பேசிச்சு தெரியுமா, என்ன நம்மளை எவ்வளோ அசிங்கமாக பார்த்துச்சு தெரியுமா அப்படின்னு மாதிரியுமே இங்கே சக்திவேலு சொல்லிட்டுறாரு. அதுக்கப்புறம் என்ன இங்கே முத்துவேலுமே பயங்கரமாக அங்கே கோவத்தில் உக்காந்துக்கிட்டு இருக்காங்க. என்ன பேசுறதுன்னு சொல்லிட்டு தெரியாமல். அப்பத்தா இங்கே பாரு முத்து, அங்கே ஏதோ கோமதி ஏதோ தெரியாமல் அது மாதிரி ஒரு தப்பை பண்ணிட்டு இருக்கா. ஏன்னா இவங்க ரெண்டு பேரையும் ஓடி போனது அந்த விஷயம் தெரிஞ்சு இவங்களை இப்படியே விட முடியாது அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த மாதிரி ஒரு தப்பை பண்ணிட்டா. அவங்களுக்கு கல்யாணமும் பண்ணி வச்சுட்டா. இப்போ அவ ராஜி அங்கே சந்தோஷமாக தான் இருக்கா. இதில் என்ன பிரச்சனை இது முத்து, இதை இந்த இதை வச்சு இந்த பிரச்சனையை வச்சுக்கிட்டு நீங்கள் ரெண்டு பேரும் அடிச்சுக்கிட்டு இப்படி பிரிஞ்சு இருக்காதீங்கடா, எனக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்குது, நான் சீக்கிரமாக போய் சேர்ந்துருவோம் போல, நீங்கள் போடுற சண்டையெல்லாம் என்னால் பார்த்துக்கிட்டு இருக்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு இங்கே அப்பதாவுமே அழுதுகிட்டு இருக்க. அதுக்கப்புறம் என்ன இங்கே கோமதியுமே வீட்டை விட்டு வெளியே வராங்க. அதுக்கப்புறம் இங்கே பாண்டியனும் இதுக்கு மேலே இந்த வீட்டு சைடு திரும்பி கூட பார்க்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாண்டியனுமே சொல்லிட்டுறாங்க. அதுக்கப்புறம் கோமதியுமே ரொம்பவே அழுதுகிட்டு இந்த வீட்டு மேலே எல்லாரும் மேலேயுமே ரொம்பவே பாசம் வச்சுக்கிட்டு இருந்தாங்க. அந்த பாசத்தை நம்ம காப்பாற்றணும் அப்படின்னாலும் நினச்சிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் சக்திவேலுங்க வாயை வந்து வச்சுக்கிட்டு சும்மா இல்லாமல் இங்கே கோமதியை வேற தூண்டி விட்டுட்டாங்க. கோமதியும் ஏதோ எதாச்சா அந்த ஒரு விஷயத்தையுமே சொல்லிட்டாங்க. ஏன்னா அங்கே பிரச்சனை நடக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. ஆனால் அந்த வீட்டிலேயே இருக்க முடியாத மாதிரி நடக்கும் அப்படின்ற மாதிரி இங்கே கோமதி யோசிச்சு கூட பார்த்துருக்க மாட்டாங்க. உடனே இங்கே கோமதியுமே வீட்டை விட்டு கிளம்ப அங்கே ராஜி, அரசி, செந்தில், மீனான்னு சொல்லிட்டு இவங்க எல்லாருமே உட்காந்துக்கிட்டு அழுதுகிட்டுமே இருக்காங்க. அத்தை நீங்கள் போகாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அழுதுகிட்டு இருக்காங்க. உடனே இங்கே செந்திலுமே அங்கே பாண்டியன் கிட்ட போயிட்டு, அப்பா நீங்கள் பண்ணுறது ரொம்ப மிகப்பெரிய தப்புப்பா, அம்மாவை வீட்டை விட்டு துரத்துறது நீங்கள் பண்ணுறது எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல. அம்மா என்ன தப்பு பண்ணிச்சு? இங்கே ராஜியையும் செந்திலையும் சேர்த்து தானே வச்சிருக்கு. ஏதோ அவங்க இது மாதிரி ஒரு முடிவு எடுத்துட்டாங்க, யாருக்கும் அசிங்க.